ஜட்ஜ் கேட்டாராம், நீங்கள் வண்டியை ரொம்ப வேகமாக ஓட்டுனீங்கன்னு போலீஸ்காரர் சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் வண்டியை மெதுவாக தான் ஓட்டுனேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், ஐயா நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு மாமனார் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லுங்கள், யாராவது பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு வேகமாக காரில் போவாங்களா அப்படின்னு. அதை கேட்ட ஜட்ஜ் உடனே இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவரை விடுதலை செய்யுங்கன்னு சொல்லிட்டாராம்.
அனைத்தையும் மறந்து உன்னுடன் இருந்த அந்த அழகிய நேரங்கள் யாருனாலையும் தர முடியாதுடா செல்லம்.
ஒரு சில நேரம் ஆக்சிஜன் தரும் மருத்துவரை நாம் கடவுளா பார்க்குறோம். நம்மளோட வாழ்க்கை முழுவதும் ஆக்சிஜன் தரும் மரங்களை மறந்தே போகிறோம். நான் கூட பேண்ட்டு தான் அவுந்து விழுந்துருச்சுன்னு நினச்சேன், இது செருப்பு டிசைனா? நல்லா வருவீங்க. யூடியூப் சமையல் பார்த்து ரசம் வைக்கலாம்னு ஆரம்பிச்சா கடுகு எண்ணெயில் தாளிக்கவும்னு சொல்லும்போது ரெண்டு ஆடை போட்டுடுறாங்க. அந்த ஆடை ஸ்கிப் பண்ணுறதுக்குள்ள கடுகு கருகி போயிடுது. ஊரே உங்களை அறிவாளின்னு கொண்டாடினாலும் உங்க வீட்டுக்காரிக்கு நீங்க ஒரு டுபாகூருதே. பெண்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச கப் பிரேக்கப். எல்லா ஹஸ்பண்ட் உள்ளுக்கும் ஒரு குட்டி பையன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட பொண்டாட்டிங்கெல்லாம் அவங்கள அடிக்கடிக்கு கடைக்கு போயிட்டு வாங்க, கடைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாங்க. எந்த வீட்டில் அவர் உட்கார்ந்த இடத்துக்கே டீ, காஃபி, லஞ்ச் எல்லாம் அவரை தேடி வருதோ அந்த வீட்டில் அந்த அன்னைக்கு சொந்தக்காரங்க அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
வீட்டு முன்னுக்கு காக்கா கத்துறத கேட்ட பையன் அவங்க அப்பா கிட்ட கேட்டாராம், ஏன்பா இந்த காக்கா நம்ம வீட்டு முன்னுக்கு வந்து இப்படி கத்திட்டு இருக்குன்னு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாரா, காக்கா கத்துனா நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வருவாங்க அப்படின்னு. அப்ப அந்த பையன் கேட்டாரா, காக்கா கத்துனா வீட்டுக்கு விருந்தாடி வருவாங்களா, அப்போ அந்த விருந்தாடி எப்போ போவாங்க அப்படின்னு. அவங்க அப்பா சொன்னாரா, உங்க அம்மா கத்த ஆரம்பிச்சிட்டாலே அந்த விருந்தாடிலாம் உடனே கிளம்பிடுவாங்க அப்படின்னு. உயிர் வாழணும்னா 3 நேரமும் சோறு மட்டும் முக்கியம் இல்லை, இடையில நொறுக்கு தீனியும் ரொம்ப அவசியம். மனைவி கணவன் கிட்ட எதிர்பார்க்கறது சில விஷயங்கள் தான். எப்பயுமே அன்பா இருக்கணும், மனசு புண்படுற மாதிரி பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது, சாப்பாட்டை குறை சொல்லக்கூடாது, மனைவியை மற்றவங்க முன்னுக்கு திட்டக்கூடாது, அவங்கள எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது.
வர வர சோஷியல் மீடியா ரொம்ப போர் அடிக்குது. பேசாமல் சோஷியல் மீடியா விட்டு போயிடவா?
நீங்கள் போயிட்டா சோசியல் மீடியா எப்படி ரன் ஆகும்?
ஆமாம், அது வேற இருக்குல்ல.
யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகச்சிக்காதீங்க. கடைசியில அவங்க உங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. அப்படி என்னதான் மாப்பிள்ளை காதுல சொல்லியிருப்பாரு? என்னதான் 7 கழுத வயசானாலும் இந்த மாதிரி கவரை வச்சு விளாடுற புத்தி நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது.
Black head remover.
நம்மளை புரிஞ்சிக்க யாருமே இல்லைனாலும் தப்பா புரிஞ்சிக்க நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் காத்து கிடக்கும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இந்த கொடுமைக்கு வெறும் காலிலே நடந்து போயிருக்கலாமே. யாரு சாமி அந்த டைரக்டர்?
చెప్పులు లేకుండా నడుస్తుంటే కాళ్ళు కాలుతున్నాయట్రా.
முன்னெல்லாம் ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கணும்னா எந்திரிச்சு நிற்கணும். இப்போல்லாம் காதில் இருக்கிற ஹெட்செட்டை இறக்கினாலே போதுமானது.
நம்ம படிக்கும் போது இந்த மாதிரி ஒன்று நடக்கவே இல்லையே.
இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட பிளான் பண்ணுற கெதரிங், வெக்கேஷன் கேன்சல் ஆகிறதுக்கு ரெண்டே காரணம் தான். அவன் வந்தால் நான் வரல, அவன் வரலன்னா நான் வரல. எதுக்கு தினமும் தண்ணி அடிக்கிறீங்க?
அவளை மறக்கத்தான்.
யார் அவ?
ரொம்ப வருஷமாக தண்ணி அடித்ததில் அவள் யாருன்னே மறந்து போச்சு.
எல்லாருக்கிட்டையும் பேசி புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. சில நேரங்களில் மின்னுக்கு நிற்கிறது எருமையாக கூட இருக்கலாம். நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஹோம் தியேட்டர் மாதிரி. நம்ம ஒரு விஷயத்த அவங்கள்ட்ட சொன்னால் அதை நாலாக பிரித்து நாலு பக்கமும் சொல்லிடுவாங்க.
பெரிய கஷ்டத்தில் மனசொடைஞ்சு போயிருக்கும்போது மனைவியோட ஃபோனு வந்தால் போதும், மனசுக்குள்ளே ஒரு தெம்பு கிடச்சிரும். இவளையே சமாளிச்சிட்டோம், இந்த கஷ்டம்லாம் சாதாரணம்னு.
மக தனி குடித்தனம் போனா கெட்டிக்காரி, மருமக தனி குடித்தனம் போனா கொடுமைக்காரி. நைட்ல தூக்கமே வரமாட்டேங்குது, பகல்ல தூக்கம் மட்டும்தான் வருது. அமெரிக்கால இருக்க வேண்டிய நான் மலேசியால இருந்து இப்படி கஷ்டப்படுறேனே. சொம்பையே இந்த எத்து எத்துறாங்கன்னா அப்போ முடிஞ்சா சிரிக்காம இருங்க.
நண்டை வாங்கணுமா, சூப்பு வச்சு குடிச்சோமான்னு இருக்கணும். அதுக்கு ஏன்பா யோகாலாம் கற்றுக் கொடுக்குறீங்க? உலகத்திலே ரொம்பவும் ஈஸியான விஷயம் மனைவியோட சமையலை குறை சொல்கிறது. கஷ்டமான விஷயம் குறை சொன்னதையே சாப்பிட்றது. எதிரியாக இருந்தாலும் பேசணும் அப்படின்னு மனசில் தோணிருச்சுன்னா மனசு விட்டு பேசிடணுங்க, பேசிடணும். மண்ணில் யாரும் 100 வருஷத்துக்கு மேலே தாண்டி வாழ போகிறதே இல்லை.
வாழ்க்கை ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி, டேஸ்ட் பண்ணாலும் கரையும், டேஸ்ட் பண்ணலைனாலும் கரையும்.